வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிக மிக அவசியங்க. UGTRB உடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும் இதை பற்றி பார்க்கலாம். ஜாக்டோஜியோவுடைய ஒரு நாள் வேலை நிறுத்தம் ஒத்தி வச்சுட்டாங்க. இதை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையான தகவலை பார்க்க இருக்கோங்க. ஸோ முதற்கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா UGTRB எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க BRT மற்றும் UGTRB உடைய ஆன்சர் கீஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அதிகபட்சமாக ஏன்னா தேர்வு முடிஞ்சு 20 நாட்களை எட்டி கொண்டிருக்கிறோம். அதிகபட்சமாக இந்த பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு முன்னதாக வெளியிடுவாங்க அப்படின்றத எதிர்பார்க்கலாம். முதற்கட்டமாக வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்ட்டு நிறைய மக்கள் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஜாக்டோஜியோ போராட்டங்கள் எல்லாமே நடத்திருக்கிறதுனால கண்டிப்பாக வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. முதல்வர் மு.க. ஸ்டாலினை ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் நேற்று சந்தித்தனர். இதைத் தொடர்ந்து இன்று நடைபெறுவதாக இருந்த ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்தம் தள்ளி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்படுதுங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த ஈட்டி விடுப்பு சரண்டர் தொகையை வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் நடத்திருந்தாங்க. அதன்படி ஜாக்டோஜியோவின் 30 ஒருங்கிணைப்பாளரையும் முதல்வர் அழைத்து எங்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பழைய ஓய்வூதிய திட்டத்தை பல மாநிலங்கள் கொண்டு வந்துள்ளதை தெரிவித்தோம். அப்பொழுது நிச்சயமாக பழைய ஓய்வூதிய திட்டம் விரைவில் வழங்கப்படும் என்று முதல்வர் தெரிவித்தார். அதே போல ஈட்டிய விடுப்பு தொகையான நிதிநிலை சீரடைந்த பின்னர் படிப்படியாக நிறைவேற்றுவோம் என சொன்னார். நான் செய்யாமல் யார் செய்ய போகிறார்? நான் நம்பிக்கையுடன் திரும்புங்கள். இதையடுத்து ஜாக்டோஜியோ ஒருங்கிணைப்பாளர்கள் கலைந்து பேசி பட்ஜெட் கூட்டத்தொடர் முடியுதுக்கு முன்பாக ஏதேனும் ஒரு அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் இன்றும் நாளையும் ஒரு நாள் அடையாள வேலைநிறுத்தத்தை தற்காலிகமாக தள்ளி வைத்தனர். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக UGTRB உடைய வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்படி வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுறப்ப நமக்கு 80 எல்லாம் 70 மார்க் இப்போ எடுத்திருக்கிறவர்களுக்கு கூட பணி வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். கவலையே பட வேண்டாம். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் பட்சத்தில் நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.